வாழ்க்கை ஒரு அழகான பூமாலை. அதனை சில குரங்குகளிடம் கொடுத்து விடாதீர்கள். எந்த சூழ்நிலையிலும் கடன் வாங்காதீர்கள். அது நிச்சயம் உங்களை மூழ்கடிக்க காத்திருக்கும். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் கைபேசியில் ஆன்லைன் சூதாட்டத்தில் சிக்கிவிடாதீர்கள். அது பண இழப்புகளை தந்துவிடும். காலப்போக்கில் உங்களை அடிமையாக்கிவிடும். மதுவும் சிகரெட்டும் நம் வாழ்வை அழிக்கத்தான் வந்துள்ளது, அழகாக்க அல்ல. அதனால் அதனை தொடாதீர்கள். உங்கள் வாழ்வு வளமாக, நலன்கள் வளம் பெற. நானே பெரியவன், நானே சிறந்தவன் என்ற அகந்தையை விடுங்கள். அர்த்தமில்லாமலும் பின்விளைவு அறியாமலும் பேசிக்கொண்டிருப்பதை விடுங்கள். எந்த விஷயத்தையும் பிரச்சனையையும் நாசுக்காக கையாளுங்கள். விட்டுக் கொடுங்கள். சில நேரங்களில் சில சங்கடங்களை சகித்துத்தான் ஆக வேண்டும் என்று உணருங்கள். நீங்கள் சொன்னதே சரி, செய்ததே சரி என்று வாதாடாதீர்கள். குறுகிய மனப்பான்மையை விட்டொழியுங்கள். உண்மை எது, பொய் எது என்று விசாரிக்காமல் இங்கே கேட்டதை அங்கே சொல்வதையும் அங்கே கேட்டதை இங்கே சொல்வதையும் விடுங்கள். மற்றவர்களை விட உங்களையே எப்போதும் உயர்த்தி நினைத்து கர்வப்படாதீர்கள். அளவுக்கு அதிகமாய் தேவைக்கு அதிகமாய் ஆசைப்படாதீர்கள். எல்லோரிடத்திலும் எல்லா விஷயங்களையும் அவர்களுக்கு சம்பந்தம் உண்டோ இல்லையோ சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். கேள்விப்படுகிற எல்லா விஷயங்களையும் நம்பிவிடாதீர்கள். அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தாதீர்கள். உங்கள் கருத்துக்களில் உடும்பு பிடியாய் இல்லாமல் கொஞ்சம் தளர்த்திக் கொள்ளுங்கள். மற்றவர்களுக்குரிய மரியாதையை காட்டவும் இனிய இதமான சொற்களை பயன்படுத்தவும் தவறாதீர்கள். புன்முறுவல் காட்டவும் சிற்சில அன்பு சொற்களை சொல்லவும் கூட நேரமில்லாதது போல் நடந்து கொள்ளாதீர்கள். பேச்சிலும் நடத்தையிலும் பண்பில்லாத வார்த்தைகளையும் தேவையில்லாத மிடுக்கையும் காட்டுவதை தவிர்த்து அடக்கத்தையும் பண்பையும் காட்டுங்கள். அவ்வப்போது நேரில் சந்தித்து மனம் திறந்து பேசுங்கள். பிரச்சனைகள் ஏற்படும் போது அடுத்தவர் முதலில் இறங்கி வர வேண்டும் என்று காத்திருக்காமல் நீங்களே பேச்சை துவக்க முன் வாருங்கள். செலவை குறையுங்கள். முடிந்தால் நிறைய சேமியுங்கள்.
சரளமாக ஆங்கிலம் தெரிந்தால்தான் முன்னுக்கு வர முடியும் என்று இல்லை. பள்ளிக்கூடம் பக்கம் போகாதவர்கள் கூட ஞானத்தால், உழைப்பால் வெற்றி பெற்று உள்ளனர். அதனால் உங்கள் கைகளில் வாய்த்ததை சரியாகச் செய்யுங்கள்.